அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு ஹீரா பிரான்சினா. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னோட அன்பியத்தோட பேர் மைக்கேல் அன்பியம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 20, இறைவனின் உயிருள்ள வார்த்தைகள் 1 முதல் 16 முடிய. இயேசு விண்ணரசை நான் சொல்ல போற உவமையோட ஒப்பிட்டு சொல்றாரு. அந்த உவமையை தான் நான் இன்னைக்கு கதை மூலமா உங்க கூட சொல்ல வந்திருக்கேன். இந்த உவமையோட பேரு திராட்சை தோட்ட வேலையாள் உவமை. ஒரு நாள் ஒரு நிலக்கிழார் இருக்காரு. அந்த நிலக்கிழார் அதிகாலையில எந்திரிச்சு தன்னோட திராட்சை தோட்டத்துக்கு வேலை செய்யறதுக்காக ஆட்களை தேடி சாலை ஓரமா நடந்து போறாரு. அங்க அந்த சாலையில ஓரமா சில ஆட்கள்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் அவர் கேக்குறாரு, என்னப்பா இன்னும் நீங்க வேலைக்கு போகாம இருக்கீங்களே அப்படின்னு கேட்டோன்னே அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஐயா எங்களுக்கு யாருமே வேலை கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. உடனே இவரு, என்னோட திராட்சை தோட்டத்துல வேலை செய்யறீங்களாப்பா, இப்பல இருந்து நீங்க 6 மணி வரைக்கும் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு தெனாரிய தருவேன் கூலியா, நீங்க இதுக்கு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவங்களும் சரிங்கய்யா நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட திராட்சை தோட்டத்துக்கு வேலைக்காண்டி போறாங்க. அப்படியே கொஞ்சம் நேரமும் கிடக்குது. மணி 9 மணி ஆகுது. அப்பயும் சிலர் சாலையோரமா இருக்காங்க. அவங்க கிட்ட போய் அவர் கேக்குறாரு, என்னப்பா நீங்க வேலைக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களும் அதே பதில தான் சொல்றாங்க, எங்களுக்கு யாருமே வேலை கொடுக்கலையா அப்படின்ட்டு. இவர் என்னோட திராட்சை தோட்டத்துல போய் வேலை செய்யுங்கப்பா, நீங்க 9 மணில இருந்து 6 மணி வரைக்கும் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு தெனாரியும் கூலியா தருவேன், நீங்க அதுக்கு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவங்களும் ஒத்துக்கிட்டு சரிங்கய்யா நாங்க வேலைக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட திராட்சை தோட்டத்துக்கு போறாங்க. அப்படியே நேரம் நகழுது. மணி 12 மணி ஆகுது. 12 மணி ஆனோடனே அங்க இன்னுமே சிலர் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்ககிட்டே போய் கேக்குறாரு, என்னப்பா நீங்க வேலைக்கு போகலையா, மணி 12 ஆயிருச்சு, இன்னும் நீங்க வேலைக்கு போகாம இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லையா நாங்களும் 12 மணி வரைக்கும் காத்துக்கிட்டே தான் இருக்கோம், யாராவது வேலை தருவாங்களான்னு, யாருமே தரலையா, அதான் அந்த ரோட்டோரமா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு இவரு, என்னோட திராட்சை தோட்டத்துல போய் வேலை செய்யுங்கப்பா, நீங்க 12 மணில இருந்து 6 மணி வரைக்கும் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெனாரியும் கூலியா தருவேன், நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்களும் சரிங்கய்யா அப்படின்னு ஒத்துக்கிட்டு வேலைக்காக போறாங்க. ரொம்ப வெயில் அடிச்சோடனே இவர் சரி நம்ம ஓய்வு எடுக்கலான்னு அவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் நல்லா மதிய உணவெல்லாம் அருந்தி முடிச்சுட்டு ஓய்வு எடுத்துட்டு எந்திரிக்கிறாரு. மணி 5 ஆகுது. சரி காற்றாட நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாலையோரமா நடக்கிறாரு. அப்ப இன்னும் சிலர் சாலையோரமா கதை பேசிட்டு இருக்காங்க வெட்டியா. இவர் போய், என்னையா நீங்க வெட்டியா கதை பேசிட்டு இருக்கீங்க, மணி 5 ஆச்சு, வேலைக்கெல்லாம் ஒன்னும் போலையாயா, நீங்க வேலைக்கு போகலைன்னா எப்படி உங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க, காசெல்லாம் எப்படியா கிடைக்கும் அப்படின்னு கேட்டோன்னே, அவங்க ரொம்ப பாவமாக சொல்கிறாங்க, எதுவுமே யாருமே எங்களுக்கு வேலை தரவே இல்லையா, நாங்கள் காலையிலேருந்து 5 மணி வரைக்கும் இங்கே ஏதாயா நிற்கிறோம், ஒரு ஆள் எங்களுக்கு வேலை தரல அப்படின்னு ரொம்ப பாவமாக சொல்கிறாங்க. இவருக்கு ரொம்ப வந்து கஷ்டமாயிருது. அதனால் என்னோட திராட்சை தோட்டத்தில் வந்து ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் வேலை செய்யுங்க, ஒரு மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு தெனாரியம் கூலியாக தருவேன், நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இவங்க ரொம்ப நன்றியா, காலையிலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், யாருமே எங்களுக்கு வேலை கொடுக்கல, ஆனால் நீங்கள் தாயா வேலை கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றியா அப்படின்னு சந்தோஷமா அவரோட தோட்டத்துக்கு வேலைக்காக போறாங்க. மணி 6 மணி ஆயிடுச்சு. இவரோட மேல் பார்வையாளரை வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி மணி 6 ஆயிடுச்சு, நீ 5 மணிக்கு வேலைக்கு வந்தாங்கல்ல அவங்கள இருந்து நீ கூலி கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்து விடுறாரு காசை. இவர் வந்து 5 மணிக்கு வேலைக்கு வந்தவங்கள கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு தெனாரியம் கொடுக்குறாரு. நீங்க வந்து ஒரு மணி நேரம் வேலை செஞ்சதுக்கு உங்களுக்கு ஒரு தெனாரியம் அப்படின்ட்டு. அப்ப காலையில அதிகாலையில வந்தாங்கல்ல அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, இவங்களுக்கே வந்து ஒரு தெனாரியம் கொடுக்குறாங்களே, நம்ம காலையில இருந்து வேலை செய்யறோம், எப்படி ஒரு 5-6 தெனாரியம் மாதிரி நம்ம கொடுப்பாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இந்த மேல் பார்வையாளரும் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாரு. 12 மணிக்கு வந்தவங்களுக்கு, 9 மணிக்கு வந்தவங்களுக்கு கொடுத்துடுறாரு. கடைசியா அதிகாலையில வந்தவங்களுக்கு கூப்பிட்டு அதே ஒரு தெனாரியத்தை கொடுக்குறாரு. உடனே இவங்க தனக்குள்ளே முணுமுணுத்துக்கிறாங்க, என்னது இது, இப்ப வந்தவங்களுக்கு வந்து ஒரு தெனாரியம் கொடுக்குறாரு, நம்ம காலையில இருந்து இந்த வெயில்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், நமக்கும் ஒரு தெனாரியம் தான் கொடுக்குறாரு, இதெல்லாம் நியாயமே இல்லை, இதெல்லாம் அநியாயம் அப்படின்னு அவங்களுக்குள்ளே வந்து முணுமுணுத்துக்கிறாங்க. இதை வந்து அந்த நிலக்கிழார் வந்து கேட்டுடுறாரு. கேட்டுட்டு என்னப்பாச்சு அப்படின்னு அவங்கள கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி இப்பதானே 5 மணிக்கு வந்தவங்களுக்கும் நீங்க ஒரு தெனாரியம் தான் கொடுக்குறீங்க, அதிகாலையில இருந்து நாங்க இந்த வெயில்லையும் வேலை பார்க்குறோமேயா, எங்களுக்கும் நீங்க அதே ஒரு தெனாரியம் கொடுத்தா என்னையா நியாயம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அந்த நிலக்கிழார் சொல்றாரு, உங்ககிட்ட நான் வரும்போதே என்னப்பா சொன்னேன், நீங்க அதிகாலையில இருந்து 6 மணி வரைக்கும் வேலை செஞ்சீங்கன்னா நான் ஒரு தெனாரியம் கொடுப்பேன், அதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டுட்டு தானே உங்களை நான் வேலைக்கு சேர்த்தேன், அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டு தானேப்பா வந்தீங்க, நான் சொன்னபடி தானே காசு கொடுத்துருக்கேன், இப்ப வந்தவங்களுக்கு ஒரு தெனாரியம் கொடுக்கறது என்னோட விருப்பம், அதுல நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த உவமையிலிருந்து இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதன்மையானோர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி.